நாம் இந்த வீடியோவில் வந்து பிரைமரி எஜுகேஷனுக்கு வந்து இன்டர்வியூ லிஸ்ட் வந்திருக்கு. ஸோ அந்த இன்டர்வியூ லிஸ்ட்டில் வந்து காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு என்ன மாதிரி எடுத்திருக்காங்கங்கிற ஒரு அனலைஸ் தான், பேசிக்காக அனலைஸ் பண்ணுங்க. நான் ஒவ்வொரு சப் சப்ஜெக்ட்டுக்கும் நான் போடுறதுக்கு இருக்கேன். ஸோ அடுத்த முறை கேள்வி கேள்வியாக என்ன இடையால வர நிறைய டவுட் வரும், அதை வந்து கேள்வி பதிலாகவும் போட இருக்கேன். ஸோ இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மேட்ச் தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுறவங்க ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் அனலைஸ் ரிப்போர்ட் இதுதான். ஏன்னு சொன்னால் என்ன மாதிரி எடுத்திருக்காங்கிறது விளங்கணும். முதலாவது வந்து பிரைமரி எஜுகேஷன் ரெண்டு, அதாவது ரெண்டு பேட்ச், மொத்தம் ரெண்டு பேட்ச் எடுத்திருக்காங்க. கெசட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்ட எத்தனை பேருன்னு சொன்னால் முந்நூற்றம்பது பேர் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எங்களுக்கு தேவையான கெசட்டில் கோட் பண்ணியிருந்தாங்க ஒரு ஒரு ஸ்டாண்டர்டுக்கு. ஸோ அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு பெட்சுக்கு வந்து எத்தனை பேர் எடுத்திருக்காங்கன்னா எண்பத்தி கேட்ட கெசட்டை பொறுத்த வரைக்கும் எண்பத்தெட்டு, டிஸ்ட்ரிக்டில் எண்பத்தேழு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் பிரைமரிக்கு நாங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எண்பத்தெட்டு பேர் எடுப்போம், நேஷனல் வைஸாக சாரி எண்பத்தேழு பேர் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக, நேஷனல் வைஸாக எண்பத்தெட்டு பேர் எடுப்போம். அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கும் நேஷனலுக்கு எண்பத்தெட்டு, டிஸ்ட்ரிக்ட் எண்பத்தேழு, மொத்தம் நூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு பேர் என்ன ஒரு பெட்சிலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு மொத்த பட்ஜெட்டு முந்நூற்றம்பது பேர் நாங்கள் என்ன செய்வோம் எடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கெசட்டில் வந்து நின்று பார்க்கணும். அடுத்தது வந்து ஆர்ட்ஸ்லேருந்து அறுபது சதவீதமானவங்களை தான் எடுப்போம். மற்ற நாற்பது சதவீதம் கொமர்ஸ், பயோமேட்ஸ், அடுத்த நான் ஸ்ட்ரீம், டெக்னாலஜி அப்படிங்கிற மற்ற எல்லா ஸ்ட்ரீமுக்கும் பிரிஞ்சு போகும். இங்கே தான் மெயினாக பார்க்கணும். நான் இதை மொத்த சொல்லி போட்டு நான் சொல்கிறேன். இந்த ஜெட் ஸ்கோர் ஏன் கூடி குறைஞ்சேங்கிறத சொல்கிறேன். ரைட், ஃபஸ்ட்டு விடயம் வந்து என்னன்னா இன்டர்வியூக்கு லிஸ்ட்டு வந்து எத்தனை பேருக்குன்னா முந்நூற்றம்பது பேருக்கு தான் வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து நிறைய பேர் தட்டுப்பட்டா வெயிட்டிங்கில் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அதில் சரியாக இன்டர்வியூக்கு எப்படி நூற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு பேர் தான் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தும் நூற்றி எழுபத்தஞ்சு பேருக்கு தான் இன்டர்வியூக்கு லெட்டர் வந்திருக்கு. ஜெட் ஸ்கோரை பார்த்தோம்னா என்ன, நிறைய பேருக்கு அந்த ஜெட் ஸ்கோர் ஒன்று தேவைப்படுதுன்னு. ஜெட் ஸ்கோரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹையஸ்ட் ஜெட் ஸ்கோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் எந்த ஜெட் ஸ்கோருக்கு எடுத்திருக்காங்கன்னா ஒன் பாயிண்ட் நைனுக்கு எடுபட்டிருக்காங்க. சரி, அதே மாதிரி மினிமம் ஆக லீஸ்டான ஜெட் ஸ்கோர் எந்த எடுபட்டிருக்கேன்டா minus three zero point three ஃபைவ்க்கு எடுபட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றை பொறுத்த வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் டூ பாயிண்ட் ஜீரோ ஜீரோங்கிற ஜெட் ஸ்கோருக்கு டொப்பில் எடுபட்டிருக்கு. மேக்ஸிமம் ஜெட் ஸ்கோர் அது எடுபட்டிருக்கு. Primary Education Tamil மீடியம் தான் சொல்லிட்டு இருக்கேன். மைனஸ் அந்த மினிமம் வந்து மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஒன் ஒன்னுக்கு எடுபட்டிருக்கிறோம். இதை முடிச்சுட்டு பின்னுக்கு இதை பற்றி காய்ப்போம். ஓவராலாக பார்த்தோம்னு சொன்னால் பிரைமரி எஜுகேஷனுக்கு மேக்ஸிமம் வந்து டூ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ அங்கே வர ஜெட் ஸ்கோர் உள்ள ஒரு பிள்ளை கிடைச்சிருக்கு. மைனஸில் வந்து மினிமம் பார்த்தோம்னா minus zero point three five four four ஃபோங்கிற அந்த ஜெட் ஸ்கோருக்கு வந்து என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் கிடைச்சிருக்கு. ஸோ டொப்பும் இதுவும் பார்த்துட்டு இருப்பீங்க. இதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் நேஷனல் தான் சொல்லியிருந்தாங்க. இடையால ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் கவனிச்சுக்காங்க. ப்ரொவின்ஸ் பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ல ஆட்கள் இல்லாத பக்கத்தில் என்ன செய்வோம், ப்ரொவின்சியல் அடிப்படையில் எடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இல்லாட்டி நேஷனல் டிஸ்ட்ரிக்ட்ல இல்லை ஆட்கள் இல்லாத பட்சத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம், அதுக்குரிய தகமரிக்கிறவங்களும் ப்ரொவின்ஸ் ரீதியாக பார்த்து எடுப்போம். அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி மூணு பேர் என்ன செஞ்சிருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்திருக்காங்க. அவங்க எத்தனை பேரை கேட்டாங்களோ அத்தனை பேர் எண்பத்தி மூணு பேர் டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்திருக்காங்க. எண்பத்தெட்டு பேர் நேஷனல் எடுத்திருக்காங்க. நாலு பேரை வந்து ப்ரொவின்ஷியலில் எடுத்திருக்காங்க. ஸோ அதாவது அந்த எண்ப அந்த நாலு பேரும் வந்து டிஸ்ட்ரிக்ட்ல வர வேண்டியவங்க அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து என்ன ஆக்கள் இல்லாதால பக்கத்தில் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போய்த்து. அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பார்த்தோம்னா அதே தான் டிஸ்ட்ரிக்ட் எண்பத்தி நாலு, நேஷனல் எண்பத்தெட்டு, ப்ரொவின்ஷியல் ரீதியாக வந்து மூணு பேர் எடுத்திருக்காங்க. இதுல டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எத்தனை பேர் தேவைன்னு கேட்டாங்களோ அத்தனை பேரை தான் எடுத்திருக்காங்க. ஆனால் நேஷனல் மட்டும் மாறுபடும். ஸோ குவாலி குவாலிஃபிகேஷன் எங்கே கூட குறைய இருக்கோ அந்த இடத்துக்கு, அது மட்டுமே தேவைப்பாடு கூட இருக்கிற இடத்தை மெயின் பண்ணி என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அந்த நேஷனல் வைஸாக எடுத்திருக்காங்க. ஸோ அதையும் பார்ப்போம். முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பார்த்தோம்னா அம்பாறை டிஸ்ட்ரிக்ட், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக பார்த்து போவோம். அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் நேஷனல் ப்ரொவின்ஸ் அது மூணையும் சொல்லுவேன். ஏழு பேர் டிஸ்ட்ரிக்ட், பன்னெண்டு பேர் நேஷனல் எடுத்திருக்காங்க. அப்போ மொத்தம் பத்தொன்பது பேர் அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பிரைமரி எஜுகேஷனுக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கு. அனுராபுரத்துக்கு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மட்டும் ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க. வெறும் ரெண்டு பேருக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொரு பேட்ச்லேருந்து வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தான் சொல்லிட்டு போறேன். பதுளையில இருந்து டிஸ்ட்ரிக்ட் மூணு பேர், நேஷனல் எட்டு பேர், மொத்தம் பதினோரு பேருக்கு இன்டர்வியூ. பெட்டிகலோ வந்து டிஸ்ட்ரிக்ட் எட்டு, நேஷனல்ல மூணு, பதினோரு பேருக்கு இன்டர்வியூ வந்திருக்கும். கொழும்பு வந்து டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டு பேருக்கு வந்திருக்கு, நேஷனல்லே ரெண்டு பேருக்கு, மொத்தம் நாலு பேருக்கு வந்திருக்கு. ஸோ காலியை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஆளுக்கு தான் வந்திருக்கு, நேஷனல்ல ஒரு ஆளுக்கு வந்திருக்கு, மொத்தம் ரெண்டு பேருக்கு வந்திருக்கு. கம்பஹா பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டு பேர், நேஷனல்ல ரெண்டு பேர், குவாலிஃபிகேஷன் பார்த்துருப்பாங்க. ஸோ ப்ரொவின்சியல்லேருந்து ஒரு ஆள் எடுத்து மொத்தம் அஞ்சு பேர் கம்பஹாலேருந்து வந்திருக்கு. ஹம்பாந்தோட்டையிலிருந்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒருத்தருக்கு வந்திருக்கு. ஸோ நேஷனலோ ப்ரொவின்ஸோ கிடையாது அங்கே. ஜஃப்னா பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒன்பது பேருக்கு வந்திருக்கு, நேஷனல்லேருந்து எட்டு பேருக்கு வந்திருக்கு, அதேமாதிரி ப்ரொவின்சியல்லேருந்து ஒருத்தருக்கு வந்திருக்கு. மொத்தம் பன்னெண்டு பேருக்கு, சாரி பதினெட்டு பேருக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கு. ஸோ களுத்துறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் இல்லை ரெண்டு பேர், நேஷனல் ஒன்று, மொத்தம் மூணு பேருக்கு வந்திருக்கு. கண்டியை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் நாலு, நேஷனல் ஆறு, மொத்தம் பத்து பேருக்கு வந்திருக்கு இன்டர்வியூ. அடுத்து கேகாலையிலிருந்து டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு பேருக்கும் நேஷனல் மூணு பேர், மொத்தம் அஞ்சு பேருக்கு வந்திருக்கு. கிளிநொச்சியில் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் வந்திருக்கு, நேஷனல் கார்டரோ ப்ரொவின்சியல்லேருந்து ஒருத்தரையும் எடுக்கலை. ஸோ அதுக்குரிய குவாலிஃபிகேஷன் இல்லாதவங்க இருப்பாங்க. ஸோ அதனால கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் மூணு தான். அதாவது அந்த மூணுங்கிறது கட்டாயம் எடுக்கணுங்கிறதுக்கான எடுத்திருப்பாங்க. நான் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா விளங்கும். அடுத்தது வந்து குருநாள்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு, நேஷனலில் நாலு, ஆறு பேர் எடுத்திருக்காங்க. அடுத்தது மன்னார் வந்து டிஸ்ட்ரிக்ட் நாலு, நேஷ்னல் மூணு, ஏழு பேர் எடு எடுத்திருக்காங்க. மாத்தறையிலேருந்து டிஸ்ட்ரிக்டில் நாலும் நேஷ்னல் ஒருத்தரும் கிடையாது. ஆனால் ப்ரொவின்சியல்லேருந்து ஒருத்தர் எடுத்திருக்காங்க. மொத்தம் அஞ்சு பேர் இன்டர்வியூக்கு வந்திருக்கும். அடுத்தது மொன்றாக்கால வந்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு ஆள் மட்டும் தான் எடுத்திருக்கு, வேற ஒருத்தரும் இல்லை, நேஷ்னலும் இல்லை, ப்ரொவின்சியல் இல்லை. முல்லைத்தீவு வந்து நேஷ்னலும் கிடையாது, டிஸ்ட்ரிக்டும் கிடையாது, நேஷ்னலும் இல்லை, ப்ரொவின்ஸ் கிடையாது, வெறும் டிஸ்ட்ரிக்டில் மட்டும் மூணே மூணு பேர் எடுத்திருக்கு. நுவரெலியா வந்து தான் இங்கே ஹையஸ்ட்டாக இருக்கு. ஸோ டிஸ்ட்ரிக்ட் கட்டாயம் மூணு பேர் எடுத்திருக்காங்க. ப்ரொவின்ஸ் நேஷ்னல்லேருந்து இருபத்தேழு பேர் இன்டர்வியூக்கு வந்திருக்கு. பிரைமரி எஜுகேஷனுக்கு நெஸ்டலில் வந்து இருபத்தி ஏழு பேர் கேட்டகரியில் எடுத்திருக்காங்க. ஸோ ஜெட் ஸ்கோரை செக் பண்ணி பார்த்துக்கணும். மொத்தம் முப்பது பேருக்கு நுவரெலியாலேருந்து வந்திருக்கு. அடுத்தது வந்து எனக்கு தேவைப்பாடையும் பார்த்துருப்பாங்க. எனக்கு அதான் இதாக இருக்குது. ஏன்னா நுவரெலியாவில் வந்து இப்போ என்ன சொல்லலாம், அங்கே படித்து கொடுக்க போகிற படிக்கிற விதங்கள் படிக்கிறேன்னா அந்த டீச்சர்ஸ் மார்க் குறைவாக இருக்கும். ஸோ அதனால கிடச்சிருக்கும். அடுத்து புலனறுவையிலேருந்து டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் கா எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர். புத்தளம் வந்து டிஸ்ட்ரிக்ட் மூணு, நேஷ்னல் அஞ்சு, மொத்தம் எட்டு பேர் எடுத்திருக்காங்க. ரத்னபுரியிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு பேர் தான் எடுத்திருக்காங்க. ட்ரிங்கோவை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட்ல எட்டு, நேஷ்னல் ஒன்று, ஒன்பது பேர் எடுத்திருக்காங்க. வவுனியா பொறுத்த வரைக்கும் அஞ்சு, டிஸ்ட்ரிக்ட் ஒன்று, நேஷ்னல் ஆறு பேர் எடுத்திருக்காங்க. மாத்தளை பொறுத்த வரைக்கும் நேஷ்னலில் தான் ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க, டிஸ்ட்ரிக்டோ ப்ரொவின்ஸோ கிடையாது, மொத்தம் ரெண்டு பேர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை பொறுத்த வரைக்கும் எடுத்தது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்ட்ரிக்ட் அம்பாறை டிஸ்ட்ரிக்ட் ஆறு, நேஷ்னல் பதினஞ்சு, மொத்தம் இருபத்தொரு பேர் எடுத்திருக்காங்க. அனுராதபுரத்திலிருந்து டிஸ்ட்ரிக்ட் மூணு, நேஷ்னல் ஒன்று, மொத்தம் நாலு பேர் எடுத்திருக்காங்க. அடுத்தது பதுல்ல டிஸ்ட்ரிக்ட் அஞ்சு, நேஷ்னல் மூணு, ப்ரொவின்ஷியல் ஒன்று, மொத்தம் ஒன்பது பேர் எடுத்திருக்காங்க. கொழும்புல டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு, நேஷ்னல் ஒன்று, மூணு பேர் எடுத்திருக்காங்க. காலி நெஸ் டிஸ்ட்ரிக்ட் ஒன்றும் நேஷ்னல் ஒன்று, மொத்தம் ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க. கம்பஹா டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு, நேஷ்னல் ரெண்டு, மொத்தம் நாலு பேர் எடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஹம்பாந்தோட்டையிலேருந்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு ஆள் தான் எடுத்திருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் மொ ரெண்டும் சேர்த்து ரெண்டு பேர் தான் ஹம்பாந்தோட்டையிலேருந்து போயிருக்காங்க. தமிழ் மீடியம் தானே, அது எல்லாம் தமிழ் மீடியத்தை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து ஜஃப்னா பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்டில் ஒன்பது, நேஷ்னலில் பதினோரு பேர், மொத்தம் இருபது பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எடுத்திருக்காங்க. களுத்துறை வந்து டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு, நேஷ்னல் ஒன்று, ப்ரொவின்ஷியல் ஒன்று, மொத்தம் நாலு பேர் எடுத்திருக்காங்க. கண்டியை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் மூணு, நேஷ்னல் நாலு, மொத்தம் ஏழு பேர் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி கேகாலையை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு, நேஷ்னல் ரெண்டு, நாலு பேர். கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட் மூணு, நேஷ்னல் ரெண்டு, அஞ்சு பேர். ஏன்னா நேஷ்னல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்றை பொறுத்த வரைக்கும் ஒத்தரும் இல்லை, ஆனால் கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க, மொத்தம் அஞ்சு பேர். ஸோ குருநாள் வந்து டிஸ்ட்ரிக்ட் மூணு, நேஷ்னல் ஒன்று, நாலு பேர். மன்னார் டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு, சாரி மன்னார் வந்து டிஸ்ட்ரிக்ட் நாலு, நேஷ்னல் மூணு, ஏழு பேர். மாத்தரை டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு, நேஷ்னல் ஒன்று, ப்ரொவின்ஷியல் ஒன்று, மொத்தம் நாலு பேர். மொன்றாகல டிஸ்ட்ரிக்ட் ஒன்று மட்டும்தான், ஸோ நேஷ்னல் கார்டர் ஒன்றுமே கிடையாது. முல்லைத்தீவுலேருந்து டிஸ்ட்ரிக்ட் வந்து நாலு, நேஷ்னல் வந்து ஒன்று, மொத்தம் அஞ்சு பேர். நுவரெலியா வந்து டிஸ்ட்ரிக்டில் நாலு பேர், நேஷ்னலில் பதினாறு பேர் எடுத்திருக்காங்க, இருபது பேர் மொத்தம். பொலனறுவ டிஸ்ட்ரிக்டில் இருந்து ரெண்டு பேர் தான், நேஷ்னல் கிடையாது. அடுத்து புத்தளம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மூணு, நேஷ்னல் மூணு, மொத்தம் ஆறு பேர் எடுத்திருக்காங்க. ரத்னபுரையிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் மூணு, நேஷ்னல் ஒன்று, நாலு பேர் எடுத்திருக்காங்க. ட்ரிங்கோ பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் ஆறு, நேஷ்னல் ஏழு, பதிமூணு பேர். ஸோ வவுனியா பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் நாலு, நேஷ்னல் மூணு, ஏழு பேர். மாத்தளையை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு, நேஷ்னல் ரெண்டு, மொத்தம் நாலு பேர். எல்லாம் கல்குலேஷன் பண்ணி பார்க்கல ஈக்குவலாக தான் எடு வந்திருக்கு. நேஷ்னல் மட்டும்தான் கூட குறையிருக்கு. ஸோ ஆக கூட டிஸ்ட்ரிக்டில் எடுத்தது யாருன்னு பார்த்தோம்னா அதில் ஏற்கனவே போட்டு அந்த லிஸ்ட் எடுத்துக்காங்க. நேஷ்னலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை பொறுத்த வரைக்கும் நுவரெலியா டிஸ்ட்ரிக்டில் இருபத்தேழு பேர் எடுத்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி நேஷ்னலில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும், ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் வந்து அதே அளவு தான் எடுத்திருக்காங்க பொறுத்த வரைக்கும் அதுவும் நுவரெலியா தான் பதினாறு பேர் எடுத்திருக்காங்க நூரலியாலேருந்து. அடுத்ததாக வேணுமெட சொல்லலாம் அம்பாறையிலேருந்து பதினஞ்சு பேர் எடுத்திருக்காங்க நேஷ்னல் ரீதியாக எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இதில் என்ன டவுட்டுன்னு சொன்னால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒன் பாயிண்ட்டுக்கு மேலே தான் எடுத்துங்க. ஏன்னா ப்ரைமரிக்கு வளமையாக வந்து ஜெட் ஸ்கோர் நல்லா போகும். ஏன்னா நிறைய பிள்ளைகள் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்துக்க தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் மைனஸ்லேயும் வந்திருக்கும். இது என்ன விளக்கம் பண்ணால் நீங்கள் ஆர்ட்ஸை மட்டும் பார்க்கக்கூடாது. இதுக்கு வந்து மெட்ஸ் எடுத்த பிள்ளை எப்படி ப்ளஸில் எடுத்திருக்கும், மெட்ஸ் வந்த பிள்ளைகள் வந்து ப்ளஸில் எடுத்திருந்தா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் எடுத்திருந்தாலும் அந்த பிள்ளைக்கு யூனிவர்சிட்டிக்கு போயிருக்கு நிறைய பிள்ளைகள். ஸோ மைனஸில் எடுத்த பிள்ளைகள் ஒரு இதாக அடிக்கலாம். ஆர்ட்ஸ் பிள்ளை ஆர்ட்ஸில் மற்ற ஸ்ட்ரீம் பிள்ளைகளாக இருக்கும். ஏன்னா கட்டாயம் நாங்கள் என்ன செய்வோம், சயின்ஸ் மேத்ஸ் காமர்ஸ் ஸ்ட்ரீமுக்கு பத்து சதவீதம் வீதம் ஒதுக்குவோம், டெக்னாலஜிக்கு அஞ்சு சதவீதம் ஒதுக்குவோம், நான் ஸ்ட்ரீம் அதாவது ஸ்ட்ரீமே இல்லாத பிள்ளைக்கு கூட அஞ்சு சதவீதம் ஒதுக்குவோம் இருக்கு. ஸோ பிரைமரி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான ஸ்ட்ரீமாக்களும் இருக்காங்க. அதனால மைனஸ்லையும் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் உங்களோட தாம இப்போ இது வந்து மெனுவலை பார்த்து இருந்தால் ஓரளவுக்கு சொல்லலாம், மெனுவலாக இது செஞ்சது இது எனக்கும் அது மெனுவலை பார்த்துருப்பாங்களாங்கிறது அந்த அளவுக்கு ஷுவர். எனக்கு எனக்கு அது எனக்கு வந்து அது வந்து சாஃப்ட்வேரை வச்சு தான் அந்த சிஸ்டத்தை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆன்லைனில் வந்து இப்போ அப்படித்தானே செய்கிறதுக்கு ஆளுமே அப்படி தான் இப்போ எல்லாம் நடக்குது. ஸோ அதனால வந்து என்ன செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு திருப்தி இல்லாட்டி நீங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் என்ன செய்யுங்க, நீங்கள் கண்டக்ட் பண்ணி இந்த விஷயத்தை சொல்லுங்கள், எவ்வளோத்துக்கு எவ்வளோ காய்க்கிறீங்க அது ஏதோ ஒரு முடிவு தான் கிடைக்கும். அடுத்து வந்து பாடம் தான் மெயின் பண்ணி பார்த்துருப்பாங்க. வெறும் இப்போ பேசிக் குவாலிஃபிகேஷன் தான் கெசட்டில் வந்திருக்கும். நிறைய பேர் ரிசல்ட்ஸ் நல்லா எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாங்கன்னா ஜெட் ஸ்கோர் ஜெட் ஸ்கோரை விட்டுங்க, ஜெட் ஸ்கோரை விட்டு போட்டு அடுத்த ரிசல்ட்ஸில் உங்களை உங்களை விட நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்த பிள்ளைகள் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் யூனிவர்சிட்டிக்கு ஏற்கனவே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்துச்சுன்னு சொன்னால் மேக்ஸிமம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது உங்க இன்டர்வியூவில் தட்டுவாங்க. அப்படி தட்டுப்படாமல் யாராவது பிள்ளை செலக்ட் ஆகி போனதை நீங்கள் கண்டீங்கன்னா நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறதால அந்த பிள்ளைக்கு வாய்ப்பு இழக்க போதுன்னு நீங்கள் அதை தப்பாக கூட நினைக்க தேவையில்லை. ஏனெண்டா அந்த பிள்ளை ஏற்கனவே யூனிவர்சிட்டிக்கு போகுது, அந்த பிள்ளை தான் என்ன செஞ்சிருக்கணும், அந்த மாணவன் தான் வந்து கவலைப்படணும், அதை பற்றி வருத்தப்படணும். ஏண்டா யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு ரிஜெக்ட் பண்ணி காலேஜுக்கு மாறத்தால யூனிவர்சிட்டியில ஒரு பிள்ளையோட வாழ் வாய்ப்பு இழக்க வச்சு காலேஜுக்கு இழக்க வைக்க பார்க்காது. அப்படியானவங்களுக்கு வந்து நாம கருணை காட்ட தேவையில்லை. நீங்கள் சொல்கிறதால யாரோ ஒரு பிள்ளைக்கு உங்களுக்கு கிடைக்காட்டியும் யூனிவர்சிட்டி கிடைக்காத இது காலேஜுக்கு நீ காத்துட்டு இருந்த ஒரு பிள்ளைக்கு வந்து கிடைக்கும். ஸோ இவ்வளோ தான் இதில் டீட்டெயில்ஸ். அடுத்த ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொன்றா போகிறேன். நீங்கள் எனக்கு தெரியும் கீழே கமெண்டில் வந்து இந்த பாடத்துக்கு போடுங்க போடுங்கன்னா ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தான் போடணும். எல்லா இன்ஸ்டியூட்டை பற்றியும் ஒரே டைமில் வந்துருக்கு வீடியோ. அவ்வளோத்துக்கும் யூனிவர்சிட்டியும் செய்யணும், ஓசன் செய்யணும், கேடியூ செய்யணும், இங்கே காலேஜ் ஆஃப் எஜுகேஷன். ஸோ ஒவ்வொன்றா செய்கிறேன். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரத்துக்கு யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. ஸோ நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.